ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் கிராமத்தில் வந்து ஒரு சிம்பிளான வந்து மளிகை கடை வந்து வச்சுருந்தாங்க. மளிகை கடை வந்து இப்போ எடுத்தாச்சு. கடையில் இருந்த மீதி இருந்த பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லாம் இந்த ரூமில் தான் வந்து கிடக்குது. ரொம்ப கண்ணாபின்னான்னு தான் கிடக்குது. இது மாதிரி நாளைக்கு தான் வந்து எல்லாமே வந்து அத்தைக்கு அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்கணும். இப்போ சும்மா அப்படியே லைட்டாக என்னென்ன திங்ஸ்லாம் மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்த வீட்டில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கொழுந்தனார் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கட்டின ரூமு. இது இப்போதைக்கு இது ஸ்டோர் ரூம் மாரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் தான் வந்து எல்லா திங்ஸ் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து அத்தையோட ஜாமானும் வந்து இருக்குது. அது இல்லாமல் இப்போ கடையில் இருந்த அந்த ரெண்டு சைடு புடி வச்சுருக்கிற அது ட்ரம்முன்னு வந்து சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. அந்த ட்ரம்மு எல்லாமே கடையில் மாமா வந்து வச்சுருந்தது. அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய்லாம் அதில் ஊற்றி வச்சுருப்பாங்க. அந்த ட்ரம்மு எல்லாமே காலி பண்ணிட்டு கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே வந்து விளக்கி காய வச்சு அதுக்கப்புறமா தான் மேலே கொண்டு போய் மாடி வீட்டில் வந்து வைக்கணும். இப்போதைக்கு டைம் இல்லை. செம்படமும் 2-3 இருந்தது. அதில் மூடி இல்லாமலே ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் மாமா என்ன கடையில் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ட்ரேவும் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. இதிலலாம் வந்து கடையில் பார்த்திங்கன்னா காய்கறிகளும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த காய்கறிகள்லாம் வந்து வைக்கிறதுக்கு அந்த ட்ரே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ரேலாம் கொஞ்சம் பிசு பிசுன்ட்டு தான் இருக்குது. மற்ற அந்த பாத்திரம்லாம் விளக்கி காய வைக்கிற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு இந்த ரூமை மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க அத்தை. அதை வந்து இப்போ சும்மா வீடியோ எடுத்ததுக்கப்புறமா தான் டைம் கிடைக்கும் போது நான் அதை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். 40 வருஷமாக இந்த அட்டையில் தாங்க வந்து மாமா கணக்கு எழுதிட்டு இருந்திருக்காங்களாட்டுக்கு. இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தம் தான். அந்த அட்டையை வந்து பத்திரமா எடுத்து வைக்கணும். என்னமோ எழுதியிருக்கிறாங்க. கடையில் வச்சுருக்கிற எல்லா மளிகை பொருட்கள், அதாவது பருப்பு, தானிய வகைகள், தாளிக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் தான் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போதைக்கு பாக்கெட் போடுறது கிடையாது. எல்லாமே நியூஸ் பேப்பரில் போட்டலாம் மாரி கட்டி கொடுத்துருவாங்க வெயிட் போட்டு. இன்னமும் வந்து கிராமங்களில் சில கடைகளில், சின்ன சின்ன கடைகள் இது மாரி தான் வந்து பண்ணுறாங்க. பாக்கெட் போட்டுலாம் விற்கிறது கிடையாது. நியூஸ் பேப்பரில் தான் வந்து மடித்து கொடுக்கறது. மாமா வந்து அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடையில் வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகைகள் எல்லா வகைகளுமே ஹோல்சேல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. அத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை, தறி நெய்கிற வேலை அதையும் பார்த்துக்கிட்டு கடைக்கு வந்து பாக்கெட்டும் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது 50 கிராம், 100 கிராம், 1/4 கிலோ, அரை கிலோ பாக்கெட்லாம் போட்டு சீல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் வீட்டில் தறியும் நெஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து முடியலன்ட்டு எடுத்துட்டாங்க. எல்லாம் கடையை காலி பண்ணிட்டு பொருள் எல்லாமே கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க. எல்லாம் கண்ணாபின்னான்னு தான் இருக்குது. என்னென்ன இருக்குதுங்கிறது உங்களுக்கு ஓரளவு பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். சில ஐட்டம்லாம் பாக்கெட்டில் இருக்கிற இடத்துல என்னென்ன இருக்குதுன்னு வந்து சொல்கிறேன். அந்த முகத்துக்கு பூசிக்கிற மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பியில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணா கயிறு ரெட் கலரு, கருப்பு கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயத்துக்கு போடுற மருந்து வந்து சொன்னாங்க. ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கட்டியாட்டம் கருப்பு கலரில் இருக்குது. அது பேர் எனக்கு ஞாபகத்தில் மறந்து போச்சு. அது இந்த கவரில் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஃபெனல் வந்து வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கடையில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். சில ஐட்டம்லாம் பிரிக்காத இருக்கிற ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்காங்க ரிட்டன் கொடுக்கறதுக்காக. பிரித்த ஐட்டம்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்காங்க. இது யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 வாரத்தில் வந்து என்னோடய ஓரத்தி குழந்தை பிறந்திருக்கு இல்லைங்களா, இங்கே ஊருக்கு அழைச்சிட்டு வந்து சீர்கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இங்கே இப்போ இது கொண்டு வந்து உள்ளே போட்டு வச்சுருக்கிறாங்க.
அதாவது கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, கோயிலுக்கு போயிட்டு கஞ்சி காய்ச்சி எடுத்துகிட்டு போய் படைச்சிட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கஞ்சி கொடுக்கறது வழக்கம் எங்கள் சைடில். அதுக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லலாம் என்ன வச்சுருந்தாங்கன்னு தெரியல. மளிகை பொருட்கள்லாம் வந்து ரொம்ப கிடையாதுங்க, கம்மியாக தான் இருக்குது. கடை வந்து நம்ம எடுக்க போகிறோம்னு தெரிஞ்சதுனால தான் மாமா வந்து பார்த்திங்கன்னா சரக்குலாம் ரொம்ப வாங்கி போடாமல் தான் இருந்தாங்க. இருக்கிறத வச்சு மட்டும் தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாதம் முடிய போதுங்கிறனால கடையை காலி பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டில் வச்சுருக்காங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, இருக்கிற எல்லா திங்ஸும் வந்து சேல்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடையை காலி பண்ணியிருக்கலாமேன்னு கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை 2 மாதமாக சரக்கும் எதுவும் வாங்கல, இருக்கிற பொருள் மட்டும்தான் கடையில் வச்சு தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலேயும் வந்து சரி வராது, உட்காந்துருக்கவும் முடியல, உடம்பு முடியலங்கிறனால தான் வந்து காலி பண்ணிட்டாங்க. இல்லாட்டினா கூட வந்து இருக்கிற எல்லா திங்ஸும் கூட வந்து விற்றுட்டு கூட வந்திருக்கலாம். ரொம்ப திங்ஸும் கிடையாதுங்க, கம்மியாக தான் இருக்குது. இருக்கிறது எல்லாமே வீட்டில் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. என்னென்ன இருக்குதுங்கிறத அப்படியே நான் காமிச்சிடுறேன். கல்லுப்பு பாக்கெட்டும் ஒரு 5-6 பாக்கெட் வந்து கிடக்குது. காலி பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் ரொம்ப வாங்காமலே இருந்திருக்கிறாங்க. அதனால் ரொம்ப மீறலை. இப்போ மீந்ததெல்லாம் வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அத்தை மாமா 2 பேர் தான், இவங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு 3லேருந்து 4 மாதம் கிட்ட வந்து வரும். மாமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்களாம் வந்து எடுத்துகிட்டு போவோம்னு நினச்சிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போட்டாங்க. ஆனால் நாங்கள் யாரும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இல்லை. அத்தை மாமா வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 4-5 மாதத்துக்கு வந்து ஓட்டலாம். இப்போ நாங்களும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா திருப்பி வந்து அவங்களுக்கு மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்குறதுக்கு நாங்கள் தான் திருப்பி ஹெல்ப் பண்ணணும். எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கும் போது அவங்க வீட்டிலே வச்சு யூஸ் பண்ணிட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அப்புறம் மிளகு, ஜீரகம், கடுகு, சோம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே வந்து இதுமாரி கவரில் போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மருந்து ஜாமான்னு சொல்லுவோம். அதாவது மருந்து குழம்பு வைப்பாங்க இல்லைங்களா, இந்த சுக்கு, கண்டத்திப்புளி, பரங்கிப்பட்டை, அதுமாரி ஐட்டம்லாம் நிறைய இருக்கும். அந்த ஐட்டம் தான் அந்த கவரில் கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா துணிக்கு தேய்க்கிற ப்ரெஷ் இது. இதெல்லாம் கூட தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமா. எண்ணெய்லாம் வந்து ரொம்ப மீறலை, ஒரு 3 லிட்டர் என்னமோ கிட்ட தான் வந்து மீந்திருந்தது. வீட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் நோட் புக்குக்கு போடுற மாதிரி இந்த ப்ரௌன் ஷீட்லாம் வந்து ஒரு 3 ரோல் தான் வந்து மீந்திருக்குது. இதை நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸ்டேஷ்னரி ஐட்டமும் வந்து மாமா சேல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நிறையாலாம் இல்லை, சும்மா கம்மி கம்மியாக வாங்கிட்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் மீந்தது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க வீட்டில். பாப்பாக்கும் தம்பிக்கும் யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே நான் சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப மளிகை பொருட்கள்லாம் மீறல, மீந்தது வரைக்கும் தான் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது அதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த கொண்டக்கடலை, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உடச்ச கடலை இதெல்லாமே வந்து கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. இது வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க. அத்தையும் மாமா வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்லாம் உனக்கு வேணுங்கிறத எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சாதனா அப்பாவும் நானும் வேணான்னு சொல்லிட்டு நீங்களே வச்சு யூஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டோம். அதனால் இந்த மளிகை பொருட்கள் எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல. 1-2 ஐட்டம் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கிறத நான் சென்னை விழாக்கில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ காமிக்கிறது வந்து வடகம் பாக்கெட்டு. இது ஒரு 4-5 பாக்கெட்டு மீந்திருக்குது. இதெல்லாம் அத்தை யூஸ் பண்ணிப்பாங்க. மற்றபடி இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு உடச்சது, புளி, முழு உளுத்தம்பருப்பு, அப்புறம் தாளிக்கிற பருப்பு இருக்கு இல்லைங்களா, உளுத்தம்பருப்பு, அதுவும் தனியாகவே வந்து இருக்கும். சில சமயம் கடுகு கூட கலந்து சேர்ந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, சில சமயம் தனித்தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க. அது இதுதான். அப்புறம் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்புலாம் அதெல்லாம் ரொம்ப மீறலை, சும்மா ஒரு 1/4 கிலோவுக்கு கம்மி. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு 100 கிராம் கிட்ட தான் வந்து மீந்திருந்தது. அதெல்லாம் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. எங்கள் மாமா கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் வந்து வச்சுருப்பாங்கங்க. எதுவும் இல்லைங்கிற வார்த்தையே வந்து வராது. நம்ம கடைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்க வந்துட்டாங்கன்னா அந்த பொருள் இல்லைன்னு வந்து சொல்லவே மாட்டாங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டமு, ஆக்சசரிஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு விளையாடுற சின்ன சின்ன விளையாட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த டீ வடிகட்டுறது, சீப்பு, ஸ்நாக்ஸ் ஐட்டமு, மருந்து ஜாமான் பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், மாட்டுக்கு கட்டுற கயிறு, கிணத்துக்கு போடுற கயிறுலேருந்து எல்லாமே சொல்லிகிட்டே போல நிறைய ஐட்டம் வந்து மாமா சேல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மசாலா பவுட்ரு ஐட்டம்லாம் கொஞ்சம் மீந்திருந்தது. அது அந்த மஞ்சள் தூள் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் பாக்கெட்டு, இன்னும் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இது ஸ்க்ரப்பில் ரொம்ப மீறல இவ்வளோ தான் இருந்தது. இதெல்லாம் வந்து அத்தை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். இதான் மீந்திருந்தது. கொம்பு மஞ்சள், ஓமம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு மஞ்சள் வந்து மிளகாய் தூள் அரைக்கும் போது யூஸ் பண்ணிப்பாங்க. பாயசம் சேமியா வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாக்கெட்டாக தான் ஒன்று மீந்திருக்குது. மற்றபடி அணில் சேமியாலாம் வந்து இல்லை, காலி அடிச்சாட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்த கோதுமை, மைதா, ரவா, அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இதெல்லாமே வந்து பாக்கெட் ஐட்டமாக தான் வாங்கி அந்த வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடை காலி பண்ணுறதுனால இப்போ அந்த பாக்கெட் ஐட்டம்லாம் வந்து 2 மாதமாக வாங்கலையாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராமக்கட்டி இது. அப்புறம் இந்த மஞ்சள் கயிறுலாம் வந்து தான் நம்ம கடையில் இருந்தது. இப்போதைக்கு ஒரு 3 தான் இருக்குது. அப்புறம் எல்லா லிக்விட் ஐட்டமும் வந்து நம்ம கடையில் இருந்ததுங்க. இந்த ஆலா, ஹார்பிக்கு, லைசால், அப்புறம் இந்த துணிக்கு போடுற லிக்விடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 ரூபா பாக்கெட்லாம் வந்து நிறைய தொங்க விட்டுருப்பாங்க மாமா. இப்போ அதெல்லாம் வந்து இல்லை, வெறும் துணி பவுடரும் அந்த ஆலா, அதுக்கப்புறம் லைசால் மட்டும் தான் மீதி இருக்குது. அதெல்லாம் வந்து கடைசியாக வரும். முன்னாடி காமிச்ச பாக்கெட்டில் வந்து எறும்பு மருந்து அது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டு. இப்போ அந்த பிளேட்லாம் ரிட்டன் கொடுக்க போகிறதில்ல. இப்போ அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, சீர்கஞ்சி காய்ச்சி ஊற்றும் போது அதுக்கு எதுக்கு அது வந்து பொங்கல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும், அது வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, இந்த மசாலா ஜாமான், அந்த பட்டை கிராம்பு, இப்போ பிரிஞ்சி இலெல்லாம் தாளிக்கிற ஐட்டம்லாம் இந்த 10 ரூபா பாக்கெட், 5 ரூபா பாக்கெட் ஐட்டம்லாம் இந்த கவரில் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் வந்து செல்லோ டேப்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எரேசர், ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. எரேசரு, பென்சிலு, ஷார்ப்னர் எல்லாமே வச்சுருந்தாங்க நிறையா. இது குங்குமம் பாக்கெட்டு, இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ரிட்டன் கொடுக்கலாம், ஏன் அது இங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. நான் ஓரளவு அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு எது எது ரிட்டன் கொடுக்குறத பார்த்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்கன்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். இந்த கவர் நிறைய ஸ்லேட் எழுதுகிற பல்பம் தாங்க நிறைய இருக்குது. எனக்கு இந்த பல்பம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். இப்போலாம் ஆனால் வந்து சாப்பிட்றது கிடையாது. அந்த கவர் ஃபுல்லாக நிறையா இருக்குது. அதெல்லாமே வந்து ரிட்டன் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அந்த பையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரும்பு ஐட்டம்லாம் ஏதோ வச்சுருக்குறாங்க. அப்புறம் முகத்துக்கு அடிக்கிற பவுடர்லாம் நிறைய பிராண்டு வச்சுருந்தாங்க. இப்போதைக்கு பான்ஸ் மட்டும்தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவல் பொரி பாக்கெட்டு, இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட் சீப்பு, ஜென்ஸு சீவுற அந்த சீப்பில் வந்து இதில் வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமா.
கீழே அடுக்கில் அவ்வளோ தான் இருக்குது. மேல் அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கட் ஐட்டம் நிறையா வந்து இருந்தது. பிஸ்கட் மட்டும் ஒரு 4-6 பாக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பசங்க எது சாப்பிடுவாங்களோ அது மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டூசியில் பெரிய சைஸு சின்ன சைஸ்லாம் வந்து இருந்தது. இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இல்லை நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். அப்புறம் இந்த கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம்லாம் வந்து கொஞ்சம் நிறையா இருந்தது. அது எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு டேட் இருக்குது, வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் மட்டும் 1-2 எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அந்த டேட்ஸு, ரஸ்க்கெல்லாம் வந்து இருந்தது. இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரல. இல்லை அத்தை மாமா வந்து நான் சாப்பிடுவாங்க, அதனால் அதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டுன்ட்டு அப்படியே வச்சுட்டேன், எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இந்த நிஜாம் பாக்கு, அதுக்கப்புறம் இந்த குங்குமம், இந்த தீப்பெட்டி, இதுமாரி ஐட்டம்லாம் நிறைய வந்து மீந்திருந்தது. அதெல்லாம் கண்ணாப்பின்னான்னு தான் எரிஞ்சு கிடக்குது. அது இதுலேயும் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன குண்டூசி, சேஃப்டி பின்னு நிறைய இருந்தது. இந்த குண்டூசி எல்லாமே வேஸ்ட்டு தான், எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது எல்லாமே தனியாக வந்து நான் கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி தனித்தனியாக அவன் மாமாவுக்கு வந்து அவங்க ஈஸியாக எடுக்கிற மாரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். சேஃப்டி பின்னா வந்து பத்திரமா எடுத்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே ஊருக்கு வந்து அப்பப்போ தேவைப்படும், இங்கே வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் அத்தைகிட்ட வந்து பத்திரமா எடுத்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். சாதனாக்கும் வெற்றிக்கும் யூஸ் ஆகிற மாரி இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் நிறைய இருந்தது. அது எல்லாமே வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு மிட்டாய். புளிப்பு மிட்டாய் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாதனப்பா வந்து சாப்பிடுவாங்க. இந்த புளிப்பு மிட்டாய் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சபீனா பாக்கெட் 2 இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா தராஸ்கள் வந்து இருக்குது. வெயிட் மிஷின் வந்து வச்சுருந்தாங்க. ரெண்டுமே தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமா. அப்புறம் இதுக்கு மேல் அடுக்கில் என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்க்கலாம். அந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த பாக்கு, அப்புறம் அந்த தைலம், நிறைய ஐட்டம் வந்து அதில் இருந்தது. என்னென்ன இருக்குதுன்னு வந்து தெரியல. இது வந்து உப்புத்தாள். இது வந்து கொஞ்சம் இதில் ஒரு 2 ஷீட் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் சாக்லேட்டு கவர் வந்து இருக்குது. சாக்லேட்லாம் இப்போ தேவைப்படும், எங்கள் வீட்டுக்கு வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க்கு, இவ்வளோ மாஸ்க் இருக்குது. அது வந்து ஓப்பனே பண்ணலை, அதை ரிட்டர்ன் கொடுக்கலாம். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அது அப்படியே இருக்குது. ஈசன்த்ரோ பிளேட் வந்து நிறையவே இருக்குது, அதை ரிட்டர்ன் கொடுக்கலாம். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரில் வந்து நம்ம தலை பின்னாக போட்டுக்கிற பேண்ட் வந்து நிறைய இருக்குது. இதில் சும்மா ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இது எங்களுக்கு வந்து செட் ஆகாது, இருந்தாலும் அர்ஜென்ட்டுக்கு எதாவது ஒன்று இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அத்தை அந்த பேண்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது வந்து பாத்திரமும் தேய்ச்சிக்கலாம், நம்ம உடம்பும் தேய்ச்சிக்கலாம் அந்த பிளாஸ்டிக் நார். இது வந்து பால் ரப்பரு. பசங்க, குட்டி பசங்களுக்கு பால் டப்பிலாம் கூட வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வெறும் பால் ரப்பர் மட்டும் தான் வந்து இருக்குது. இது எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் அதை வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. இந்த ட்ரேயில் ஃபுல்லாக வந்து சாந்து போட்டு இந்த குங்குமம் பாக்கெட்டு, தீப்பெட்டி, நிறைய ஐட்டம் வந்து அதில் தேவையில்லாதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் பிரித்த ஐட்டம் ரிட்டர்ன் கொடுக்க முடியாது, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் வலிச்சா போடுற அந்த பிதுக்கு மருந்துன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக பேர் தெரியல, அது கூட வச்சுருக்குறாங்க. இது வந்து பெருங்காயத்தூள் கவ் பிராண்டுன்னு வந்து போட்டிருக்குது. இது ஒரு பிராண்டாட்டுக்கு, இது எப்படி இருக்குன்னு வந்து தெரியல. அப்புறம் இந்த துணி சோப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய இருந்தது, அதெல்லாம் வீட்டுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்சு, சூட மிட்டாய் இதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் வத்தி ஐட்டம்லாம் பிரித்ததெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஃபனல் வந்து இந்த சின்ன ஃபனல் மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து அப்புறம் 90. இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து பிரித்தது, இதை ரிட்டர்ன் கொடுக்க முடியாது, நம்ம வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும். அது குங்குமம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 ரூபா பாக்கெட் இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய பழைய ஞாபகம் வந்ததுங்க. நான்லாம் இது கடையில் போய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 1 ரூபா பாக்கெட்லாம். இன்னமும் இது வந்து சேல்ஸ் ஆகுதுங்கிறத நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இதெல்லாம் இன்னும் வாங்குறாங்களான்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த அயோடெக்ஸ் பாக்கெட்லாம் வந்து நிறைய இருந்தது. இந்த சின்ன குங்குமம் பாக்கெட்டு தாங்க நிறைய அங்கேயும் இறஞ்சி கிடக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி பாக்கெட் இது இதெல்லாம் அத்தை வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. கேண்டில் தான் கொஞ்சம் பிரித்து அங்கங்கேயும் நிறைய கிடக்குது. அப்புறம் வந்து சேக்கா பவுட்ரு, ஷாம்புலேயே நிறைய பிராண்டு, கம்ஃபர்ட்டு இதெல்லாம் வந்து நிறைய இருந்தது.
அப்புறம் இந்த பட்ஸு அது வந்து 5 ரூபான்னு நினைக்கிறேன் அது. இது வந்து பார்த்திங்கன்னா காம்பஸ். இது காம்பஸும் வந்து மொத்தமாக இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது பிரித்து இது ரிட்டர்ன் கொடுக்க முடியாது, சும்மா அதில் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் கிடக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிசர் பாக்ஸும் வந்து இருந்தது, அதில் ஒரு 2-3 இருந்தது, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா கப்பு சாம்பிராணி இது. அப்புறம் நெய் பாக்கெட்டு, டீ தூள், அந்த ப்ரூ 5 ரூபா 10 ரூபா பாக்கெட்லாம் இருந்தது. இது வந்து மொய் கவரு நிறைய இருந்ததுங்க. இதில் நான் ஒரு கவரு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து ரிப்பன் பாக்ஸு. இதில் வந்து எல்லா கலரும் கலந்து இருக்குது. ரிப்பன் பாக்ஸு நிறைய வந்து இருக்குதுங்க. அதில் பாப்பாவுக்கு வந்து பிளாக்கு ஒயிட்டை தவிர மற்றது எல்லாமே வந்து ரிட்டர்ன் கொடுக்க சொல்லிட்டேன். ஒயிட்டும் பிளாக் மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த சின்ன சின்ன நோட்டு, க்ரைன்ஸ், இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் கொஞ்சம் நிறைய இருந்தது. இல்லை இந்த ஃபெஃபிக்கால் அந்த 5 ரூபா 10 ரூபா க்ளூ இது எல்லாமே நிறைய இருந்தது. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நூல் கண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலரில் வச்சுருந்தாங்க. சிகப்பு, மஞ்சள், பச்சை, வெள்ளைன்னு சொல்லிட்டு எல்லா கலருமே நூல் கண்டு வச்சுருந்தாங்க. துணிக்கு போடுற கிளிப்பு, அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷு, டங் கிளீனர் இது எல்லாமே இருந்தது. அப்புறம் இந்த பேஸ்ட்டு, குளிக்கிற சோப்புலாம் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் வெளியில் தனியாக பையில் வச்சுருக்குறாங்க. அங்கேயுமே தான் கண்ணாமண்ணா தான் கிடக்குது கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த மளிகை பொருட்கள்லாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது இவ்வளோ தான். இதுதான் மீதி மிச்சம் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து எடுத்து வந்து போட்டாச்சு. இது எல்லாமே நம்ம நாளைக்கு தான் வந்து அத்தைக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கணும், அடுக்கி வச்சு கொடுக்கணும். மற்றபடி இந்த ரேக்கு, இந்த டேபிள் எல்லாமே வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதை வீட்டை இடத்த அடைச்சிட்டு தான் இருக்க போகுது. இந்த ட்ராலெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் எதுவும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நான் அதில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாங்கம் மற்றபடி ஏதாவது கணக்கு நோட்டெலாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மஞ்சள் பையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன நோட்டு, இந்த மொய் எழுதுகிற நோட்டுலாம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது இந்த பேனா, ஸ்கேல், அதுலேயும் ஸ்கேல்லாம் கிடந்தது. அப்புறம் வந்து அந்த 40 பக்கம் நோட்டு, ஒரு குயர் நோட்டு, அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுகிற வந்து பேப்பர், A4 sheet இதெல்லாம் நிறைய இருந்தது. இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்த பையிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாங்கம் நிறைய இருக்குது, பழைய கணக்கு நோட்டெலாம் நிறைய வச்சுருக்கிறாங்க. இதுலேயும் அதில் ஏதாவது நிறைய நோட்டெலாம் வந்து இருக்குது. இந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்குலாம் வந்து மாமா கடையில் நிறைய சேல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடில் இது வள்ளலார் விளக்குனே வந்து சொல்லுவோம். இது மாமா வந்து கடையில் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை எடுத்து வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுற அந்த பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து தனித்தனி கவரில் போட்டு வச்சுருக்காங்க கோயிலில் கொடுக்கறதுக்காக. நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன்னா மாமா வந்து அதுக்கப்புறமா தான் வந்து ரிட்டன் எது எது கொடுக்கலான்னு பார்த்துட்டு அவங்க பார்த்து எடுத்து வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பார்த்திங்கன்னா இந்த ஸ்டே ஃப்ரீ அந்த நாப்கின்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பையில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டும் குளிக்கிற சோப்பு தாங்க நிறைய இருந்தது. இது எல்லாமே வந்து ரிட்டன் கொடுக்குறது. அத்தை மாமா வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்தால் போனால் தான் யூஸ் பண்ணுறது. நிறைய இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் வீட்டில் எடுத்து வச்சுட்டு மீதெல்லாம் ரிட்டன் கொடுக்க சொல்லியாச்சு. அதுமாரி இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருந்தது. எல்லா கம்பெனிலையும் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து யூஸ் கிடையாது. அது எல்லாமே ரிட்டன் கொடுக்கறது தான். இந்த சாக்கு பையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து முழுசாக பிரிக்காததெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் ரிட்டன் கொடுக்குறது. அதுக்கப்புறம் இந்த தலைக்கு கட்டுற அந்த ரிப்பன் தாங்க நிறைய பாக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குங்குமம் பாக்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து ரிட்டன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீட்டில் வெளியிலேயே திண்ணையிலே வந்து சின்னதாக ஒரு கடை மாதிரி செட் பண்ணி வீட்டில் இருந்தபடியே வந்து பார்க்கலாமேன்னு சொல்லியிருந்தாங்க. அது செட் ஆகாது. ஏன்னா நம்ம தெருவுலேயே ஒரு கடை இருக்குது, அதுவே வந்து வியாபாரம் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா தெருவுக்கு தெருவு வந்து முளைக்கு முளை கடை இருக்கிறனால வீட்டிலலாம் வச்சா வந்து செட் ஆகாது. அந்த ஐடியா வந்து மாமாக்கு இல்லை. அப்படி வைக்கிற மாதிரி இருந்தால் கடையை காலி பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க அங்கேயே இருந்தே பார்த்துருப்பாங்க. இந்த பெஞ்சு, இந்த ரேக்கு, டேபிள் இதெல்லாம் தான் வந்து கொஞ்சம் என்ன பண்ண போகிறாங்கன்னு வந்து தெரியல. ரொம்ப பழசாக தான் இருக்குது, யாரும் வாங்கி கூட மாட்டாங்க. இந்த லைசாலு, ஹார்பிக்கு, எண்ணெய் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப மீறல, சும்மா 1 2 3 தான் மீந்திருக்கு. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறிகள் எல்லா காய்கறிகளுமே வந்து மாமா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடை காலி பண்ணுறதுனால 2 வாரமாக காய்கறிகள் வந்து வாங்கலை. வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் மீந்த வெங்காயம் தான் அது. மாடுக்கு வந்து மூக்குனா கயிறு, கயிறுலேருந்து சணல் கயிறு, அதுக்கப்புறம் வந்து கிணறுக்கு வந்து கயிறு, இந்த சணல் நார் கயிறுன்ட்டு நிறைய வந்து இருக்கும். இப்போ இது மீந்தது இவ்வளோ தான், இது வேஸ்ட்டு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தாங்க எங்கள் மாமனார் கடையை வந்து காலி பண்ணதுக்கப்புறமா மீதி கடையில் இருந்த திங்ஸ் எல்லாமே வீட்டில் எடுத்தாந்து வந்து வச்சுருந்ததை தான் நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.